வணக்கம் அண்ட் welcome to Kollimalai Arivarthu Thottathu vaalkai. இன்றைக்கி காலையிலேயே நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஏழு மணிக்கே. என்னென்னா நம்ம பாக்கு மரத்தில் குருத்து பூச்சியோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. அப்படியே இலையெல்லாம் ரொம்ப பட்டு போய் குருத்து ரொம்ப தாக்கம் அதிகமாயிருச்சு. அப்படியே விட்டோம்னா அந்த கண்ணே பட்டு போயிடும். அதனால் மருந்து அடிச்சிடலாம் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தால் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். ஸோ என்னென்னா இப்போ நம்ம மிஷின் வந்து பக்கத்தில் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஓஸ் கனெக்ட் பண்ணி எல்லா மரத்துக்கும் அடிச்சுக்கலாம்.
அதுக்கு தான் பக்கெட்டில் ஊற்றிக்கிறது கலந்து.
ஆ ஆ பார்த்துக்க.
இது இரநூ எத்தனை டப்பா ஊற்றுறோமோ அதை கணக்கு பண்ணி இதில் மோண்டு ஊற்றிக்க வேண்டியது. மருந்து தண்ணியை ஊற்றி விட்டு மருந்து ஊற்றி விட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டு அடிச்சு.
ஃபஸ்ட்டு மருந்து அடிக்கிறதுக்கு ஆளுங்களை தாங்க கூப்பிட்டோம். இந்த ஒரு பேரலுக்கு ரெண்டாயிரரூவா கேட்டாங்க. செட்டப்போட வருவாங்க, மருந்தை கலக்கி அடிச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு பேரலுக்கு ரெண்டாயிரம் கொடுத்து நம்ம மருந்து அடிக்கிற அளவுக்கு பணையம் தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அண்ணங்கிட்டையே மிஷின் இருந்துச்சுங்க. அதை மட்டும் வாங்கிட்டு வந்து நம்மளே அடிச்சிடலான்ட்டு. ஏன்னா ஒரு வயலுக்கே மூணு பேரல் பக்கமாக பிடிக்கிது.
இந்தா வருதா இந்த பூச்சி ஒன்று.
ம். ம். இதுவா?
ம்
ம்.
இது ஒரு பூச்சி. வேறு செடியில்
இது
இந்த
மாடு பூச்சி மாதிரி இருக்கு.
ம்
ம். ஆ. Okay okay.
அதே இங்கே வருதா? இதுக்குள்ளேயும் இருக்குது. இந்தா தெரியுதா? இங்கே ரெண்டு மூணு பூச்சி இருக்குது.
இருங்க.
இந்தா
ஆ, ஐயோ! ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
மொத்தம் ரெண்டு விதமான பூச்சி வந்து குருத்து தாக்கியிருக்கு. ஒன்று சிவப்பு கலரில் இப்போ பார்க்குற இந்த பூச்சியும், இன்னொன்று பழுப்பு நிறத்தில் ஒரு பூச்சியும் தாக்கியிருக்குங்க. இந்த சிவப்பு நிறத்தில் கொஞ்சம் கம்மியாக எண்ணிக்கை ஒரு மரத்தில் கம்மியாக இருக்குது.
அப்படியே இந்த
ஆனால் அந்த பழுப்பு நிறத்தில் இருக்கிறது அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு கிளையை வந்து ஒரு இதை நம்ம விரித்து பார்த்தோம்னா ஒரு கிளையில இந்த பழுப்பு நிற பூச்சிகள் நிறையா இருக்குது, இன்னொரு கிளையில இந்த சிவப்பு நிற பூச்சிகள்
எங்க?
மோஸ்ட்லி சாப்பிட்றது பூரா இந்த இந்த மாதிரி கணுவு வந்து வந்து இந்த ஒவ்வொரு மட்டைக்கும் நடுவில் கேப் இருக்குல்ல,
தின்னுக்கிட்டே போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இந்த இலையை வந்து இந்த குருத்தில் தாக்கி அப்படியே அடுத்து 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 இலையை சாப்பிட
ம்.
இந்த கேப்பில் கேப்லையே தங்கிரும்.
ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மரத்துக்கு மெயினே இந்த குருத்து தான்.
அப்படியே இங்கேயே சாப்பிட்டுருக்கும்.
அதுவே வந்து சாப்பிட்டு அழிச்சிருச்சுன்னா மரம் அவ்வளோதான் பட்டு போயிடும்.
அதனால தான் தலவலைலாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஆனால் வந்து இப்போ அது என்னென்னா அஃபெக்ட் ஆனது பக்கமாக அஃபெக்ட் ஆச்சு.
நம்மளும் இதை இந்த நோயை பார்த்து நம்ம ஒரு ஒரு மாதம் ஆச்சு.
ம்.
ஆனால் இப்போ அடிக்கலாம் அப்போ அடிக்கலான்னு நமக்கும் நேரம் அமையாமே இருந்துச்சு.
அதனால் என்னென்னா இந்த மட்டையில் வந்து இந்த இடத்துல மட்டும்தான் சாப்பிட்ருக்கு.
ம்.
இதுக்கு மேலேயும் விட்டால் மரம் ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிரும்.
அதே அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த குருத்துலேயே
அதனால தான்
குருத்துல
தங்கியிருக்கனால இந்த குருத்து தளவு பார்த்தோம்னா என்னமோ காஞ்சி போய் வர மாதிரி இருக்குது.
ஆ ஆ.
அதுதான் பேஸ்ட்டு.
ம்.
இந்த மருந்தினுடைய இது வந்து அந்த இலையிலலாம் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு அந்த ஸ்மெல்லு இருக்கிறதுக்காக அந்த மாதிரி ஒன்று இந்த மருந்து டைல்யூட் பண்ணுறதுக்கு ரேட்டு இருக்கும்.
ஓகே ஓகே. ஓகே.
இந்த நம்ம வாங்கியிருக்க மருந்து வந்து எத்தனை மரம் அப்படின்னு சொல்லி கே சொல்லி வாங்கியிருக்கோம்.
ம்.
இப்போ அதுக்கு வந்து நமக்கு எத்தனை பேரல் கணக்கு சொல்லியிருக்காங்க. அவங்க கொடுத்துருக்க மருந்து வந்து எத்தனை பேரல் வரைக்கும் கலக்கி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு அளவு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம வேறு பக்கெட்டில் தனியாக மருந்தெல்லாம் ஒன்றா கலந்துக்கிட்டு அந்த பேரல் கணக்கு நம்ம எத்தனை பேரல் வரணுமோ அதை அந்த மருந்தை கணக்கு பண்ணி நம்ம அடிச்சுக்கிறோம்.
இது வேறு மாதிரி இருக்குது. அதான் அந்த
ம் இது வேறு மருந்து, அது வேறு மருந்து.
ம்
இது வந்து புஞ்சானை கடிக்கிறது.
எதுக்கு?
இப்போ அந்த கருப்பு கருப்பாக இருக்குல்ல மரத்தில்,
ஆ ஆ
இதெல்லாம் பதினஞ்சு வருஷத்து மரங்க.
அது வந்து ஒரு பாக்டீரியா
ஆ
இந்த பெரிய மரத்துலலாம்
பூஞ்சான். அந்த பூஞ்சானை
ம் ம்
இந்த குருத்து நோயோட தாக்கமும் பூஞ்சைகளோட தாக்கமும் பெருசாக இல்லை.
கடிக்கிறது இது.
எல்லாம் இந்த சின்ன, இப்போ பாருங்கள், சின்ன கன்று நட்டிருக்கோம் இல்லையா, இந்த சின்ன கன்று அப்புறம் வளர்ந்து வர்ற கன்று, இதில் தான் வந்து பூஞ்சைகளோட தாக்கமும் அந்த குருத்து பூச்சியோட தாக்கமும் அதிகமாக இருக்குது. அதனால தான் கையோட எல்லாத்துக்கும் அடிச்சிடலாம், இந்த பெரிய மரத்தை மட்டும் விட்டுட்டு இப்போ இதெல்லாம் வளர்ந்து வர கன்று இதுக்கெல்லாம் அடிச்சிடலான்னு முடிவு பண்ணியாச்சு. வயலுக்கு அப்பயும் எடுத்து வர்ற பைப்லேருந்து ஓஸ் கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி பேரலில் கொண்டு வந்து தண்ணியை விட்டாச்சு. அதுலேயே நம்ம மருந்தையும் க கலந்து மிஷினையும் கனெக்ட் பண்ணி மருந்து அடிச்சிடலாம். மருந்தா இருங்க.
வெளியே வரும், உன் மேலே அடிக்கும்.
ஆ
இதே மருந்து தான் அங்கே போய் அடிக்க போகிறோம்.
ம் ம்
ப்ரெஷர் வருதா இல்லையான்னு செக் பண்ணிட்டோம்.
சரி. இங்கே எங்க அந்த வயலில் இருந்தா
அந்த குச்சி மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. கிடக்கு.
இந்த குச்சி, இந்த பெரிய குச்சியை வச்சு தாங்க அந்த மரத்துக்கெல்லாம் அடிக்க போகிறோம். சின்ன மரத்துக்கு நம்ம கீழே இருந்தே பிடிச்சிடலாம். ஆனால் இந்த மரத்துக்கெலாம் வந்து இந்த குச்சை வச்சு மேலே அடிக்க போகிறோம். அதுக்கு தான் குச்சி. அடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. சின்ன கண்ணெல்லாம் ஈஸியாக அடிச்சிடலாம் இந்த மாதிரி குருத்தில். பெரிய மரம் தான் குச்சி கட்டி அடிக்கணும். செம்ம ஸ்மெல்லுங்க, ஹெவி நொடி அடிக்குது. சரி, நம்மளும் ரொம்ப நேரம் இங்கே நின்னா மயக்கம் போட்டு விழுந்துருவோம். மொத்தம் ஒரு நாலு வயல் அடிக்க போகிறோங்க. இன்றைக்கி வந்து ஒரு நாலு வயல் அடிக்க போகிறோம். ஸோ அடித்து முடிச்சுட்டு எப்படி ரிசல்ட் இருக்குன்னு ஒரு பத்து நாள் கழிச்சா தான் தெரியும். யார் யார் தோட்டத்தில் எப்படி இருக்குன்னு. சப்போஸ் அவங்கவுங்க தோட்டத்துலேயே இந்த மாதிரி பூச்சிகள் தொல்லை இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் என்னென்ன சொல்யூஷன் பண்ணீங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மிஷின் வச்சு மருந்து அடிக்கிறதுல நான் என்ன பெனிஃபிட்னா, எல்லா வயலுக்கும் நம்ம ஓசை வந்து இழுத்துட்டு போய் மருந்து அடிச்சுக்கலாங்க. இப்போ டேங்க்லலாம் மருந்து அடிக்கணும்னா நம்ம தண்ணி வந்து ஒவ்வொரு இதுக்காக மொண்டு மொண்டு நம்ம ஒவ்வொரு டேங்க்குக்கும் மொண்டுட்டு வந்து ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்க அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இதுனா நம்ம இப்படி போட்டு விட்டோம்னா மோட்டர் எடுத்து விட்டு அந்த பேரலில் தண்ணியை நப்பிட்டோம்னா அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும்.
நான் சொன்னேன் இல்லைங்க அந்த குச்சி எதுக்குன்னு, ஹைட்டாக இருக்க மரத்துக்கு குச்சியில் வந்து கட்டி அதுக்கு மேலே விட்றாங்க பாருங்கள். ஏன்னா சின்ன மரத்துக்கு நம்ம ஈஸியாக அடிச்சிடலாம். ஹைட்டாக இருக்க மரத்துக்கு இப்படி அடித்தா ஓரளவுக்கு குருத்துல பட்டுரும் ஓரளவுக்கு எல்லா மரத்துலேயும். அங்கே பாரு, இவ்வளோ பெரிய மரத்துக்குலாம் நம்மளால் அடிக்க முடியாது. நம்ம வந்து ட்ரோன்லேயும் ட்ரை பண்ணோம் அது அடிக்கலாமான்னு, ஆனால் அது வந்து குருத்துல படாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் இந்த மாதிரி அடிக்குதுங்க. எவ்வளோ ஹைட்டு பாருங்கள். இந்த மரத்துக்கெலாம் அடிக்கணுங்கிறது எவ்வளோ கஷ்டம். அந்த குச்சியும் தூக்கி பிடிச்சிட்டு அந்த மருந்தும் மேலே அடித்து அடிக்கும். கஷ்டப்பட்டால் தான் இந்த பூச்சியை அழிக்க முடியும். அடுத்து இந்த வளர்ந்து வர கண்ணுக்கும் அடிச்சிடலாங்க. முன்ன அடித்தது வந்து காப்பு வந்துருச்சு, ரெண்டு வருஷமாக அறுத்துட்ருக்கோம். இப்போ இது நட்டு ஒரு மூணு நாலு வருஷம் ஆச்சு. இதுக்கும் நம்ம அடிச்சு விட்றலாம். பெரிய மரத்துக்கெலாம் அடிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்கங்க. இது வந்து இளங்கன்று, இதுக்கு கீழே இருக்கு இல்லைங்க இந்த வயல் தடத்துக்கு அந்த சைடு இருக்க வெள்ளம் பெரிய மரம், அதுக்கெலாம் வந்து அடிக்க வேணான்ட்டாங்க. ஏன்னா மரம் பிடிச்சவங்க குத்தகை பிடிச்சவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த அளவுக்கு அதில் வந்து பாதிப்பு இருக்காது குருத்துல, அதனால் நீங்கள் சின்ன கண்ணுக்கு அப்புறம் வளர்ந்து வர கண்ணுக்கு மட்டும் அடிங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக தான் இன்றைக்கி வந்து நாலு நாளாக நம்மளும் ட்ரை பண்ணோம். ஷடவுனாக போயிடுச்சு ஒரு நாள். அப்புறம் மற்ற வேலைகள்லாம் முடிச்சுட்டு இப்படியே விட்டா எல்லா கண்ணும் செத்து போயிரும். இங்கே பாருங்கள், இந்த இலையெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு வச்சிருது. அதனால தான் இன்றைக்கி வந்து அடித்தே ஆகணுன்ட்டு அடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஹோப் இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்கள் தோட்டத்தில் இந்த மாதிரி ஏதாச்சும் நோய் வந்து அதுக்கு நீங்கள் ஏதாச்சும் மருந்து யூஸ் பண்ணி அது வந்து உங்களுக்கு சொல்யூஷன் கிடச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.